வணக்கம், neruppu thamizhan. கனடாவில் வேலை வேணும், அதற்காக நாங்கள் எவ்வளவு பணம் வேணாலும் கட்டுவோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் இதில் இருக்கக்கூடிய உண்மையான விடயங்கள் என்ன என்பதை பற்றிய கவலை அவர்களுக்கு இல்லை. கனடாவிற்கு வர வேண்டும் என்பது எவ்வளவு ஒரு கடினமான இலக்கு என்பதை எவரும் உணரலை. கனடாவிற்கு வருவதற்கு நாம் எவ்வளவு ஆவணங்கள், அதாவது டாக்குமெண்ட்ஸ் எவ்வளவு நாம் கொடுக்க வேண்டும் என்பதை பற்றிய அக்கறையும் கவலையும் அவர்களுக்கு இல்லை. பாஸ்போர்ட்டை கொடுத்துட்டோம்னா எவனோ ஒருத்தன்ட்ட பணம் ஒன்றரை லட்ச ரூபாய் கொடுக்குறோம், பாஸ்போர்ட்டையும் கொடுக்குறோம், அவன் உடனே ஒரு விசாவை அடித்து கொடுத்துட்றான். அந்த விசாவை நான் இதில் காட்டுறேன், எல்லாருமே பாருங்கள். அது டூப்ளிகேட் விசா. டூப்ளிகேட் விசா அப்படின்னா அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது பார்க்கும்போது தனியாக தெரியும். திருடன் எப்படி பார்க்கும்போது தனியாக தெரியுமானா அது மாதிரி தனியாக தெரியும் டூப்ளிகேட் விசா. இப்போ இந்த டூப்ளிகேட் விசா எங்கே பிரிண்ட் பண்ணுறாங்க என்பது இந்திய அரசிற்கு கூட தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும். வட மாநிலங்களில் தான் அதிகமாக இது வந்து இங்கே வந்து விசா வந்து அடிக்கிறாங்க, அதிகமாக அடிக்கிறாங்க. இது இந்திய அரசுக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் அதிகமாக வட மாநிலங்களில் பிரிண்ட் பண்ணுறாங்க. காசு நேரடியாக வசூலிப்பது கிடையாது. அதாவது இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, வட மாநிலங்களில் எங்கேயாவது ஒரு இடங்களில் இருப்பாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு இணையதளங்கள் வாயிலாக அவங்க செய்திகளை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. கனடாவில் இங்கே வேலை, அங்கே வேலை, இந்த இடத்துல வேலை, அந்த இடத்துல வேலை, ஆப்பிள் தோட்டத்தில் வேலை, ஆரஞ்சு தோட்டத்தில் வேலை, கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை, டிரைவர் வேலை, ஹவுஸ் கீப்பிங் வேலை, ஏர்போர்ட்டில் வேலை, ஏதாவது ஒரு வேலையை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி போட்டுக்கிட்டே இருக்கும்போது அது நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகுது. அது நிறைய பேருக்கு, அதாவது இன்றைக்கி வெப்சைட்டில் போ போடும்போது ஃபேஸ்புக், யூடியூப், இது போன்ற சோசியல் மீடியாக்கள், ட்விட்டர் இதெல்லாம் போடும்போது அது எல்லாருக்கும் போய் சேரும்போது அதை பார்க்கும்போது ஒருத்தனுக்கு ஆசை வருது, ஐயோ இங்கே ஒரு வேலை இருக்குது, நம்ம போவோம் அப்படின்னு. அப்படி போவோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அதற்கு உண்மையிலேயே நம்ம என்ன செய்யணும், அதற்கு என்னென்ன தேவைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி யாரும் சிந்திப்பதில்லை. என் பொண்டாட்டியோடைய தாலியை வச்சாவது போன என் வீட்டை விற்றாவது நான் கனடாவுக்கு போயிடுவேன் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருக்குது. உண்மையிலேயே இங்கே யாருமே சிந்திப்பது கிடையாது. உண்மையிலேயே தமிழெல்லாம் இவ்வளவு மூடர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? நம்மளுடைய இனம் இவ்வளவு இவ்வளவு நசுக்கப்படுகின்றதா? பகுத்தறிவுக்கும் பண்பிற்கும் சொந்தக்கார சொந்தக்கார இனமான நம்மளுடைய தமிழ் இனம் இன்றைக்கு இப்படி ஒரு கேவலமான நிலைக்கு போயிடுச்சா? இந்த இளைஞர்களினுடைய மனநிலை இப்படி இருக்கா என்றெல்லாம் நினைக்கின்ற போது மனம் மிகுந்த வேதனை அடைகின்றது.
கனடாவில் வேலை இருக்கின்றது, கனடாவில் வாங்க ஒர்க் பர்மிட் இருக்குது, இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு, கனடாவில் தான் நான் குடியிருக்கிறேன், இதை தான் செய்யணும், வாங்க உடனடியாக வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறவன் எவனுமே நல்ல ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்திருக்க மாட்டான். அது வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு நல்ல ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்திருந்தான்னா கனடாவில் இருந்து ஒரு கனடாவில் இருந்து இந்த இடத்துல வேலை இருக்குது, இந்த இடத்துல ஒர்க் பர்மிட் நான் தர்றேன், இதான் என் ஃபோன் நம்பருன்னு சொல்கிறவன் என் கூட ஒரு விவாதத்துக்கு வாங்க. நீ சொல்கிறது உண்மையாக இருந்தால் உனக்கு நான் ஒரு மாதத்துக்கு ஐநூறு பேர் நானே தர்றேன் ஒர்க் பர்மிட்டுக்கு, நீ எடுத்துக்கோ. ஆயிரம் ஒரு லட்சம் வாங்குற இடத்துல அஞ்சு லட்சம் வாங்கு, அஞ்சு லட்சம் வாங்குற இடத்துல எட்டு லட்சம் கூட வாங்கு, தவறே கிடையாது. எதையுமே செய்யாமல் ஏதோ யூடியூப்பில் அவன் கொடுக்குறான், ஒரு பத்தாயிரரூபா கொடுக்குறான், பதினஞ்சாயிரரூபா கொடுக்குறாங்கிறதுக்காக உங்களை எல்லாரையுமே பாழாக்குற பாழாக்கக்கூடிய ஒரு இளைஞர்களாக எனக்கு இருக்கக்கூடிய யூடியூப் தளங்களும் செயல்பட்டு கொண்டிருப்பது உண்மையிலேயே வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விடய விடயமாக இருக்குது. அதே மாதிரி இப்போ இதில் நம்ம உண்மையான விடயங்கள் எல்லாம் நம்ம பதிவு செய்கிறோம். இப்போ ஃபேக் விசா, டூப்ளிகேட் விசா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் இதில் காட்டுறேன். அதே மாதிரி L M I A, labour man power impact assessment, labour man power impact assessment அப்படிங்கிறது வந்து அவ்வளவு எளிமையாக எல்லாருக்குமே ரோட்டில் போகிறவங்க வரவங்களுக்கெல்லாம் கொடுக்குறதில்ல. நான் பல முறை சொல்லியிருக்கேன். இன்றைக்கு lmia கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு ஃபீல்டு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி மட்டும்தான். ஷெஃப், குக் இவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க, வேறு யாருக்குமே கொடுக்குறது இல்லை. இதில் அதிகபட்சமாக மற்ற துறைகளில் கிடைப்பது ஒரு சதவீதம் இருக்கலாம். அதுவும் வந்து ரொம்ப கடினமான ஒரு விடயம்தான். தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் உறுதியாக சொல்லலாம் இதில் கிடைக்குது, lmia கிடைக்குது. ஆனால் இப்போ இந்த lmia வந்து எப்படி கிடைக்குது என்பதை நான் பல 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 காணொலிகளை மிக விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். அதே போல் இந்த lmia வந்து உண்மையிலே பார்ப்பதற்கு இந்த இதில் நான் lmia வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். இதில் எப்படி lmia எல்லாம் டூப்ளிகேட் lmia இருக்குது அப்படின்னு சில பேர் எனக்கு அனுப்பிச்ச உடனே ஆனால் அதை பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. அதை நான் மேலே ஒரு இமேஜை பார்த்த உடனே சொல்லிடுவேன், இது டூப்ளிகேட், don't trust அப்படின்னு சொல்லிடுவேன். எப்படி பார்க்காமலே சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. உண்மையாக அதாவது பொய்யை வந்து பார்த்து தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதாவது டூப்ளிகேட் டாக்குமெண்ட்ஸுக்கு வெரிஃபிகேஷன் பண்ண முடியாது, ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸுக்கு மட்டும்தான் வெரிஃபிகேஷன் பண்ண முடியும். இந்த டூப்ளிகேட் டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறது பார்க்கும்போது தனியாகவே தெரியும். இப்போ இந்த lmia நான் இதில் இதோட இணைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். அந்த lmia கரும்புலிக்கு செம்புலி குத்துன மாதிரி இருக்கும். இப்போது அஃபிஷியல் பாண்டு, அந்த அஃபிஷியல் பாண்டு அப்படிங்கிறதே வந்து வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும். ஒரு இப்போ இன்றைக்கு இருக்க கென ஒரு கனடாவினுடைய ஒரு அஃபிஷியல் ஃபாண்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அஃபிஷியல் ஃபாண்ட் வந்து ஒரு லீகலான ஒரு அருமையான ஒரு லெட்டர்ஸில் அஃபிஷியலாக ஒரு லெட்டர்ஸ் எப்படி இருக்கும், அது அந்த ஃபாண்டில் இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது ஒன்று பெருசு ஒரு சிறுசு, ஒரு பக்கம் மேலே ஒரு பக்கம் கீழே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் கலராக இருக்கும். அதுக்கப்புறம் நாலா பக்கமும் வந்து சீல் அடிச்சிருப்பாங்க.
இப்படி பல்வேறு விதமான விடயங்கள் இருக்கும். அதே மாதிரி உண்மையான ஃபைல் நம்பர்ஸ் இருக்காது, உண்மையான எல்லாமே lmia நம்பர்ஸ் இருக்காது, அதில் எதுவுமே இருக்காது. எல்லாமே அதில் ஃபேக்கான உதவி தான் குறிப்பிட்டிருப்பாங்க. அதில் அவங்க அவங்களா வந்து டைப் பண்ணுறது. இப்போ ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் இவன் கொடுக்குறான் அப்படின்னா, இவன் ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்கும்போது அவனுக்கு அதனுடைய செலவு வந்து குறைந்தது ஒரு ஆயிரம் ரூபாய் தான், மிச்சதெல்லாம் அவனுக்கு வருமானம் தான். இப்போ இதில் இந்த கிராமங்கள் தோறும் இருக்கக்கூடிய ஏஜென்ட்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே நான் அவனுங்களை கேட்குறேன், உங்களுக்கு என்ன கெ கிராமங்களில் இருக்கிறவனுக்கு கனடானா நீ மேப்பில் பார்த்துருக்கியா? கனடானா உனக்கு என்னன்னு தெரியுமா? இங்கே இங்கே என்ன மொழி பேசுகிறாங்க, இங்கே என்ன எப்படி மக்கள் வாழ்கிறாங்க, இந்த நாட்டிற்கு வந்து எப்படி வர முடியும், இதெல்லாம் உனக்கு ஏதாவது தெரியுமா தெரியாதா? கிட்டத்தட்ட இதை நம்ம பார்க்கும்போது இந்தியாவை விட ஏழு மடங்கு பெரிய நாடு கனடா. ஒன்பது புள்ளி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மில்லியன் கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே இருக்குது. கனடாவிற்கு உள்ளேயே கிட்டத்தட்ட நான்கு முதல் ஆறு மணி நேரங்கள் வித்தியாசங்கள் இருக்குது. இங்கே வந்து அதாவது பத்து ஸ்டேட் இருக்குது, மூன்று பிரதேசங்கள் இருக்குது. இது கனடா. இவ்வளவு இதுலேயும் முப்பத்தி நாலு மில்லியன் மக்கள் தொகை தான் இது வரைக்கும் இருக்குது. மக்கள் தொகை இன்னும் அதிகமாக இல்லை, குறைவான மக்கள் தொகை தான். இப்போ இந்த நாட்டில் வந்து இந்த நாட்டிற்கு வருவது என்றால் இன்றைக்கு அறுபதாயிரம் டாலர்ஸ் கட்டிட்டு டூரிஸ்ட் விசாவில் உள்ளே வர்றதுக்கு எத்தனையோ லட்சம் பேர் தயாராக இருக்கிறாங்க. ஆனால் எல்லாராலையும் வர முடியறதில்லை. அறுபதாயிரம் டாலர் கொடுத்துட்டு உள்ளே வந்துடணும் அப்படின்னு எத்தனையோ பேர் தயாராக இருக்கிறாங்க. அதாவது முப்பது நாற்பது லட்சம் ரூபாய் கட்டிட்டு டூரிஸ்ட் விசாவில் உள்ளே வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேருக்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனால் ஐயாயிரம் ரூபா கொடுத்தா விசா அடித்து தர்றான், ஒரு லட்ச ரூபா கொடுத்தா அடிச்சு தர்றான், ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தா அடிச்சு தர்றான், எவ்வளோ கொடுத்தாலும் அடிச்சு தர்றான். நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் கூட விசா அடிச்சு கொடுப்பான் போல. ஏன்னு கேட்டிங்கன்னா அதற்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கூட செலவாகாது அவன் அடிச்சு தர்ற விசாவுக்கு, அதில் ஒன்றும் இல்லை. இப்போ இதில் உங்களுடைய பாஸ்போர்ட்டை, அதாவது உங்களுடைய பாஸ்போர்ட் என்பது உங்களுடைய குடியுரிமை. உங்கள் பாஸ்போர்ட்டும் உங்கள் பொண்டாட்டியும் ஒன்று தான். உன் பொண்டாட்டியை தூக்கி இன்னொருத்தன்ட்ட கொடுத்துருவியா? உன் பொண்டாட்டியை தூக்கி இன்னொருத்தன்ட்ட கையில் கொடுத்துருவியா? அல்லது உன் பொண்டாட்டியை இன்னொருத்தன் கூட அனுப்பிச்சி வைப்பியா? அதுபோல் உன்னுடைய பாஸ்போர்ட்டை நீ கவனமாக கையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு இந்த ஏஜென்ட்னு சொல்கிறவன்லாம் யார்? எங்கேயாவது போய் பாத்திரம் கழுவி இருப்பான், எங்கேயாவது ஏதாவது ஒரு நாடுகளில் போய் குப்பை அள்ளி இருப்பான். அவன் என்ன செய்யறான்? நான் ஒரு ஏஜென்ட்டு, நான் ஒரு ஏஜென்ட்டுங்கிறான். அவன் இப்போ கனடாவை எவனாவது மேப்பில் பார்த்துருப்பானா? கனடாவை பற்றி அவனுக்கு தெரியுமா? என்ன என்ன நடைமுறை என்ன என்ன இருக்குங்கிறது தெரியுமா? கனடாவிற்கு வருவதற்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும் என்று தெரியுமா? இப்போ எதுவுமே அவனுக்கு தெரியாது. அவனுடைய நோக்கம் அதெல்லாம் இல்லை. எவனாவது வா எவன்கிட்ட காசை வாங்கணும், ஏமாற்றணும், நான் ஏற்றிடுவேன் இறக்கிடுவேன், இதை தான் பேசுகிறாங்க. அதனால இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இப்போ இதில் நம்ம எல்லாமே அந்த lmia எல்லா காப்பீஸ் இதில் நான் இணைச்சி இணைச்சிருக்கிறேன். அதே மாதிரி வீசா, அந்த டூப்ளிகேட் வீசாவை இதில் இணைச்சிருக்கேன், பாருங்கள்.
என்னுடைய சேனல் வந்து நிறைய முடக்கப்படுது, நிறைய பேருக்கு போகக்கூடாத அளவிற்கு இன்றைக்கு எல்லா செட்டிங்ஸும் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால் தயவு செய்து அதை நீங்கள் தான் எடுத்துக்கொண்டு போகணும். இது வந்து நான் தனிப்பட்ட முறைகளில் இதை வந்து கொண்டு செல்ல முடியாது. என்னுடைய கடமையை நான் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றேன். நம்ம யூடியூப் வந்து நமக்கு தொழில் இல்லை, ஆனால் சமூகம் சமூகம் என்பது நம்மளுடைய நம்முடைய இந்த சமூகத்திற்கு நமது நாம் நமது சேவையை செய்ய வேண்டும் என்பது எமது கடமை. இப்போ நானும் கனடாவிற்கு ஒரு சாதாரண ஒரு ஒரு ஒர்க் பர்மிட்டில் வந்து இன்றைக்கு குடியுரிமை பெற்றவன் தான். ஆனால் நான் எவ்வளவு கடினமான இலக்குகளை எல்லாம் கடந்து நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். வெறும் ரெண்டாயிரத்தி நூறு டாலர் செலவில் அண்ணன் முத்துக்குமார் அவர்களினுடைய அரசர் குலம் முத்துக்குமார் அவர்களினுடைய உதவியால் நான் உள்ளே வந்தேன். நான் லட்சங்கள் செலவு செய்யலை, லட்சியத்தை முன் முன்னுதாரணமாக வைத்தேன். கடின உழைப்பு, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, நேர்மையான வழியை முன்னுதாரணமாக வைத்தேன். அதுதான் எமது வெற்றிக்காக வெற்றிக்காக அமைந்த அமைந்ததாக நான் உணர்றேன் உணர்கின்றேன். அதே போல் தயவு செய்து இளைய தலைமுறைகள் யாரையும் நம்ப வேண்டாம். இந்த போலியான விடயங்களை நீங்கள் நம்பி ஏமாற வேண்டாம். தயவு செய்து உங்கள் உங்களினுடைய நலன் கருதி உங்களுடைய பாஸ்போர்ட் உங்களுடைய மனைவியை போன்றது. உங்கள் பாஸ்போர்ட் உங்கள்கிட்ட இருந்து யாருக்கிட்டையும் போகக்கூடாது. பாஸ்போர்ட் நீங்கள் யாருக்கிட்டையும் கொடுக்கக்கூடாது. அதே போல் தேவையில்லாமல் மற்ற விடயங்களில் இப்போ கனடா போன்ற நாடுகளில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறவன் எவனுமே நல்ல ஒரு தாய்க்கு பிறந்திருக்கவே மாட்டான். இதுதான் நான் சொல்லுவேன். இவங்க எந்த ஒருவனும் நல்ல ஒரு தாய்க்கு பிறந்திருக்கவே மாட்டான். எடுத்த உடனே கனடாவில் வேலை இருக்குது, வாங்க டிரைவர் வேலை இருக்குது, வாங்க அந்த ஒர்க் பர்மிட்டு, இதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ண, உடனே உனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிற எவன் ஒருவனும் நல்ல ஒரு தாய்க்கு பிறந்திருக்க மாட்டான். ஒரு சமூகத்தை நேசிக்கக்கூடியவன் இந்த வேலையை செய்யவே மாட்டான். தனக்கு சம்பாதிக்கணும், இவன் பொண்டாட்டி புள்ள வாழணும்னா மற்றவன் பொண்டாட்டி புள்ள தாலியை இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இன்றைக்கு வந்து கனடாவில் வேலை இருக்குது, இங்கே வேலை இருக்குது, அங்கே வேலை இருக்குன்னு சொல்லி தர்றான். மற்றபடி ரெண்டாவது இருக்கக்கூடிய விடயங்கள் வந்து ஒருவரினுடைய நோக்கம். அந்த நோக்கம் என்ன? சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற நோக்கம். அந்த நோக்கத்தின் அடிப்படையில் அவங்க பல்வேறு விதமான பொய்களையும் புரட்டுகளையும் இங்கே சொல் சொல்லுகின்ற போது அதை இளைய தலைமுறைகள் நம்புகின்ற ஒரு விடயமாக இருக்கு. கனடாவினுடைய குடியுரிமை பெற்றவன் தான் நான். டொரண்டோ ஸ்கார்பரோவில் இருக்கேன். எந்த ஒரு கம்பெனி, இந்த கம்பெனியை போய் நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுங்கள், நான் போய் பார்க்குறேன். இந்த கம்பெனியில் வேலை இருக்குன்னு சொல்லுங்கள், நான் போய் பார்க்குறேன். இந்த கம்பெனி உண்மையான கம்பெனியான்னு கேளுங்க, நான் சொல்கிறேன். ஒவ்வொரு காணொலிகளினுடைய வாயிலாகவும் நாம் பல்வேறு விதமான விழிப்புணர்வுகளை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். தயவு செய்து யாரையும் நம்பாதீங்க. கனடாவிற்கு வர வேண்டும் என்றால் நெருப்பு தமிழ் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. அண்ணா நான் இங்கே வரப்போகிறேன், தம்பி நான் இங்கே வரப்போகிறேன், இது உண்மையா பொய்யா கேளுங்க, நான் சொல்கிறேன். தயவு செய்து யாருக்கிட்டையும் பணத்தை கொடுக்காதீங்க. கனடாவிற்கு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருந்தால் உங்களுக்கு நாங்கள் நீங்கள் யாரோ ஒரு ஏஜென்ட்டுக்கிட்ட பிடிச்சி நீங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நீ அப் என்று நீங்களே நீங்கள் உணர்ந்தாலோ அல்லது நீங்கள் ஒரு ஏஜென்ட்டுக்கிட்ட பாஸ்போர்ட்டை கொடுத்துட்டு ப்ராசஸ் பண்ண ப்ராசஸ் நடந்து கொண்டு இருந்தாலோ தயவு செய்து பணத்தை கொடுக்காம கேளுங்க. பாஸ்போர்ட் கொடுத்துடாதீங்க.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எவனும் ஏஜென்ட் கிடையாது, எல்லாம் ஃப்ராடு, எல்லாமே திருடனுங்க. உங்ககிட்ட இருந்து ஒரு லட்ச ரூபாயை வாங்கிட்டு திருப்பி கேட்கும்போது நான் ஐம்பதாயிரம் ரூபா அதுக்கு செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பான். இது மாதிரி அவன் ஒரு நூறு பேர்கிட்ட வாங்கிடுவான். இப்போ இந்த நிலைகளில் தான் இன்றைக்கு இருக்கிறாங்க. ஏன்னா அவனுக்கு உழைச்சி சம்பாதிக்கணும், உழைச்சா உடம்பு வலிக்கும், உழைச்சா வே வேர்வை சிந்தணும், எதற்கு இதெல்லாம் வம்பு அப்படிங்கிற ஒரு நிலைகள் இருக்கிறாங்க. அதனால் தயவு செய்து எந்த ஒரு போலி விளம்பரங்களையும் நம்ப வேண்டாம். நான் மீண்டும் சொல்கிறேன், நல்ல குடும்பத்தைச் சேர்ந்தவன், ஒரு தாய் தந்தை நேசிக்கக்கூடியவன், ஒரு குடும்பத்தை நேசிக்கக்கூடியவன், தன்னுடைய அடுத்து வருகின்ற இளைய தலைமுறைகள் நன்றாக வளர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய எவனும் இன்றைக்கு கனடாவில் வேலை இருக்குது, இங்கே வா அங்கே வான்னு எவனும் சொல்ல மாட்டான், எவனும் சொல்ல மாட்டான். நல்ல ஒரு தாய்க்கு பிறந்தவன் இந்த இந்த வேலையை சொல்ல மாட்டான். முறையான வழி. நான் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு நான் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன். அந்த வேலை வாங்கி கொடுத்தது கிட்டத்தட்ட நானே மூன்று ஆண்டுகளுக்கு மேலே, கிட்டத்தட்ட நான்கு நாலரை ஆண்டுகளாக கனடாவில் வசிக்கிறேன். அப்படி வசிக்கும் போது இவ்வளவு ஆண்டுகளாக இவ்வளவு பேருக்கு தான் உதவி செய்ய முடிந்தது. உடன் பிறந்த சகோதரனுக்கு கூட உதவி செய்ய முடியலை. ஏன்னா தகுதி தகுதி என்று ஒன்று இருந்தால் மட்டும்தான் உதவி செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. அதனால் தயவு செய்து நீங்கள் எவரையும் நம்ப வேண்டாம் என்பதுதான் இந்த காணொலியுடைய நோக்கம். தொடர்ந்து இதில் இணைக்கக்கூடிய அனைத்து விடயங்களையும் பாருங்கள். யாரையும் நம்பாதீங்க. யாரையும் நம்பி தயவு செய்து நீங்கள் நடுத்தருவில் நின்று விட வேண்டாம். இந்த கிராமங்கள் தோறும் இருக்கக்கூடிய ஏஜெண்டுகளுக்கு தயவு செய்து உங்கள் பொண்டாட்டி பிள்ளையை பாருங்கள், உழைத்து சம்பாதிங்க. நான் ஏஜென்ட் வேலை செய்கிறேன், கனடாவுக்கு ஆள் அனுப்புகிறேன் என்று குறிப்பிட்டு எவ எந்த வட இந்தியன்கிட்டையும் மாட்டிக்கிட்டு தயவு செய்து நீங்கள் பத்து பேர்கிட்ட பணத்தை வாங்கி நீங்கள் பெரிய பிரச்சனைகளில் சர்ச்சைகளில் மாட்டிக்கொள்ளாதீங்க. ஒரு ஒருவனுடைய பாஸ்போர்ட் என்பது அவனுடைய மனைவியை போன்றது. இன்னைக்கு திருமணம் ஆகாதவன் நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னா, உன்னுடைய பாஸ்போர்ட் உன்னுடைய தாயை போன்றது. உன் பாஸ்போர்ட்டை நீ யாருக்கிட்டையும் கையில் கொடுத்துடக்கூடாது, உன் தாயை யாருக்கிட்டையும் கொடுத்துடக்கூடாது. அதை நீங்கள் நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு அனைவரும் விழிப்புணர்வோடு இருங்க. தமிழ் சமுதாயம் என்பது தமிழ் சமுதாயத்தை நேசிக்கக்கூடியவன் என்கின்ற முறையிலும் இளைஞர்களை முறையாக வழிநடத்த வேண்டும். இளைஞர்களினுடைய அடுத்து வருகின்ற எதிர்காலத்திற்கு எம்மால் முடிந்த ஒரு சிறந்த நல்வழி அமைத்து தர வேண்டும் என்கின்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் உங்களோடு உங்களின் மீது உள்ள அன்பு அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் தொடர்ந்து அதிகமான உரிமைகளை எடுத்துக்கொண்டு ஒரு சில வார்த்தைகளை கூட நாம் பதிவிடுகின்றோம். அது உங்களின் மீது இருக்கக்கூடிய உரிமை என்பதை நினைத்து கொண்டு தயவு செய்து நாம் யாரையும் ஏமாற்ற வேண்டாம், நாம் யாராலும் ஏமாற்றப்பட வேண்டாம் என்கின்ற ஒரு கொள்கைகளோடு வாழ கற்றுக்கொள்வோம். நன்றி, வணக்கம். Neruppu Thamizhan, சமூக ஆர்வலர்.